விஜயோட தமிழக வெற்றி கழகத்திற்கு நோ சொன்ன பாமக, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி அப்படின்ற முழக்கத்தை வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இறங்கி இருக்காரு நடிகர் விஜய். அவருடைய கட்சிக்கும் இதுதான் முதல் தேர்தல்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனா தமிழக அரசியல்ல பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா அவருக்கான கூட்டணி அமையுமாங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. திமுக கூட்டணியில பத்து வருஷங்களுக்கு மேல தொடரக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான். ஆனா அவங்க இப்ப தமிழக வெற்றி கழகத்து கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றது குறிப்பிடத்தக்கதா இருக்கு. ஆனா இது கூட்டணி பேரத்தை அதிகரிக்கக்கூடிய முயற்சின்னும் விமர்சனங்கள் அங்கங்க வந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவில இருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிய முடிவு செஞ்சிட்டதாகவும் அதோடைய தகவல் அதிகாரப்பூர்வமா கொஞ்ச நாட்கள்ல வெளியாகும்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில பாமக அப்புறம் தேமுதிக கட்சிகள் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியில சேருமா அப்படிங்கிறது தான் முக்கியமான அரசியல் கேள்வியா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய தகவல்களோட அடிப்படையில நாம பார்த்தோம்னா இந்த ரெண்டு கட்சிகளும் தமிழக வெற்றி கழக கூட்டணியில சேர்றதுக்கு சில பெரிய தடைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல முதல் சிக்கல் தொகுதி பங்கீடு தான். பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய அளவுல தொகுதிகள் வேணும்னு விரும்புறாங்க. ஏற்கனவே மாநில அளவுல தங்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறதா நம்பிக்கையில அவங்க இருக்காங்க. அதே நேரத்துல விஜய் தன்னோட கட்சிக்கே அதிக தொகுதிகள் வேணும்னும் அவர்தான் முதன்மை பொறுப்பை ஏற்கணும்னு நினைக்கிறாரு. இதே மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கறதுலயும் முரண்பாடு இருக்கு. விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்திட்டு வராரு. ஆனா பாமக தரப்புல anbumani ramadoss முதலமைச்சர் வேட்பாளரா பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. இந்த ரெண்டு நிலைப்பாடுகளும் ஒரே கூட்டணியில இணைவது சாத்தியமாங்கிற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. தேமுதிக தரப்புல இருந்து பார்க்கும்போது அந்த கட்சியோட வாக்கு வங்கி கடந்த தேர்தல்ல இருந்தே குறைஞ்சிருச்சுங்கிற மதிப்பீடு தான் இருக்கு. உண்மையும் அதுதான். ஆனா அவங்க தங்களுடைய கட்சியை காப்பாத்துறதுக்கும் அங்கீகாரத்துக்காகவும் பெரிய கூட்டணியில தான் இணைவாங்கன்னு அரசியல் நிபுணர்கள் கணிக்கிறாங்க. அதாவது திமுக இல்ல அதிமுக கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லப்படுது. விஜயோட கட்சி புதுசா ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கறதுனால அதுல இணையறது பற்றி தேமுதிக இன்னும் தெளிவான முடிவுக்கு வரலன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விஜய் தொடர்ந்து ஊழலற்ற அரசியல், சுத்தமான நிர்வாகம், பழைய அரசியல் நடைமுறைகளுக்கு மாற்றா தன்னை முன்னிறுத்திட்டு வராரு. இதனால ஏற்கனவே பல கூட்டணிகள்ல இடம் பிடிச்சு வந்த கட்சிகள் கூட இணைறது அவருடைய புதிய அரசியல் பிம்பத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும்னு விஜய் நினைக்க வாய்ப்பு இருக்குங்கிற கருத்துக்களும் அங்கங்க அரசியல் நிபுணர்கள் சொல்லிட்டு வராங்க. அது கூடவே பாமக மாதிரியான கட்சிகளுடைய ஜாதி அடையாள அரசியல் விஜயோட சமத்துவ அரசியல் அப்படிங்கிற பிரச்சாரத்துக்கு முரணா இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. இது கூட்டணிக்கான முக்கிய தடையா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த எல்லா காரணங்களாலையும் தான் ஆரம்ப கட்டத்துல பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தாலும் அதிகாரப்பூர்வமான கூட்டணியா மாறுறது பத்தின தெளிவான முடிவு இதுவரைக்கும் எடுக்கப்படல. அடுத்த சில மாதங்கள்ல அரசியல் சூழ்நிலை எப்படி மாறுதுங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.